அப்படின்னா நீதான் அந்த ஜக்கம்மாங்கிறது உண்மை. நீ மறுபிறவிங்கிறது அல்லா சாட்சியா நான் நம்புறது உண்மை.
அது மட்டும் உண்மை இல்ல.
உண்மை சத்தியம் ஏ சாட்சி.
இல்லவே இல்ல. இல்ல.
கடமா இருக்கு கடமா, அது ஜக்கம்மா தானே?
ஆமா.
ஜக்கம்மா வேகம்.
ஆமா.
அந்த வீரம் வேகம் எல்லாம் ஜக்கம்மா தான், சந்தேகமே.
ஆமா ஆமா, அதே கம்பீரம் எங்க ஜக்கம்மாவை பாக்குற மாதிரியே இருக்கு.
மாஸ் ப்ரோ. அது அதுவும் அந்த மனோரமா அவன் கேரக்டர் தான் வெயிட்டே இந்த சீனுக்கு. அதான் ஆமாம், நம்ம ஜக்கம்மாவை பார்த்த மாதிரியே இருக்கு.
எந்த பொண்ணு பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாங்கிறான். ஏதாவது லவ் எதுவும் இருந்தா கேட்டு சொல்லுப்பா.
டேய் என்னடா அம்மா இது ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, ஏதோ லவ் ஏதாவது பண்றியா? அன்பு ஒன்று தான் அனாதை சார். ஆ சரி. ஓ சொல்லிட்டான், யாரோ அனாதை பொண்ணா, பேர் அன்பா.
அது அனாதை பொண்ணா பேர் அன்பா. இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் கல்யாணம் முடியாது நமக்கு. ஒத்துக்க மனசு இல்லைனாலும் அதான் நெசம். நெக்ஸ்ட் வீடியோ போவோம்.
சேமியான்னு சொல்ல.
எதுக்குடா?
ஒரு தடவை சொல்ல.
சேமியா.
உங்க அம்மா தான் எனக்கு மாமியா.
போடுங்கிற சேமியாங்கிறத விட எங்க கிளாஸ்ல சௌமியான்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பேரை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பட்ட பாடு இருக்கே. மறைவானதுல கத்துவோம் சௌமியா சொல்லக்கூடாது. நெக்ஸ்ட் வீடியோ போவோம். இது வந்து குழந்தை பருவத்தில் பண்ணனால அது தப்புன்னு எங்களுக்கு தெரியல. தப்பிச்சுக்கிறேன் ஏதாவது சொல்லி.
திடீர்னு ஒரு நாள் நான் இல்லாம போயிட்டா என்ன பண்ணுவேன்?
ஒரு ஆளாக அரிசி கம்மியா போடுவேன்.
வேற என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் பண்ண முடியும்.
எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று ஏதோ உன்னிடம் இருக்கிறதே.
என்னதுங்க?
மீசடா.
வாயை கொடுத்து உங்களுக்கு என்ன ப்ரோ சகுனம் சரியில்லை ப்ரோ.
உயிருடன் கலந்து விட்டே ரொம்ப குஷியோ. லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிடுச்சு, எனக்கு ஓட்டை ஆயிடுச்சு.
இந்த சீரியல் பார்க்குறது தெரியும், இந்த ரீலுக்கு அந்த சீரியல் எவ்வளவு மேட்ச் ஆகும்னு. அந்த அவர் குடும்பம் முத்துவையும் மீனாவையும் குடும்பத்துக்குள்ள சண்டையை ஏற்படுத்திட்டு ரீல் என்ன இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. எவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க, உங்கள் வாழ்க்கையில சண்டையை ஏற்படுத்திட்டு கொஞ்சம் குதூகலமாக ரீல் பண்ணுறீங்க.
என்ன என்ன நடக்குதுங்க? ஓ, இப்படி என் தலையில போடுவீங்க, பொண்ணு ஓடி போவா அதானே? என்னையில யாராலையும் ஏமாத்த முடியாது, தெரிஞ்சுக்கங்க.
அது வேணா உண்மைதான் புள்ள.
இந்த இந்த ஒரு ரீலை நான் பல சேனலில் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து இங்கிலீஷ் சேனலில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அடுத்து ஹிந்திக்கு வந்துச்சு, இப்போ நம்ம பக்கம் வந்திருக்கு. இன்னும் எனக்கு தெரியலையா எத்தனை பேரை கவு அவங்க காத்துட்டு இருக்க தெரியல.
புழுகாண்டிய பத்து நிமிஷம் என்கிட்ட விடுங்க, எல்லாம் உண்மையா தானா வர வைக்கிறேன்.
சாரி, என்ன அடிக்க போற போல இருக்கடா. அவர்கிட்ட சொல்றேன் என்ன பத்தி. சாரிடா அம்பி, எல்லாமே உனக்கு எதிரா இருக்கு. ஏய் சாரி, கடங்கரா நீ வாடா.
சாரி, நீ வெளிய போ. பாத்து சார், அடாத இடத்துல பட்டு பிராணம் போயிடும். போடா அண்ணா.
எனக்கு எதுவும் தெரியாது, என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.
ஏண்டா நரக தண்டனையா கொடுக்குற? பெரிய யம தர்மராஜா.
நல்லா இருக்குது.
நான் உனக்கு வீட்டு வேலைக்காரி கிடையாது. நீங்க சொல்ற எல்லா வேலையும் செஞ்சுட்டு நீங்க சொல்ற குறைக்கு எல்லாம் சும்மா தலையிட்டு போறதுக்கும் நான் வந்து பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா? சும்மா தான் இது செய் அது செய் இது செய் அது செய்யணும். இவன் மட்டும் தான் ரீல்ஸ் பார்த்து உட்காந்துருக்கான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் கௌரவம் கௌரவம்.
அதானே அவர் பாட்டுக்கு செவனின்னு ஓரமா உட்காந்துருந்தாரு. அதுவும் இந்த மாதிரி நடக்குதுன்னு அவரும் திரும்பி ஓட பார்த்தாரு. அப்பையும் ஒரு படத்தை சொல்லுவாங்கல்ல, உன்னை பிடிச்ச சனி விடாது, துரத்தி வந்துட்டே இருக்கு, ஏதோ வந்துருச்சு சாமி, அந்த மாதிரிதான் இந்த ப்ரோ. உங்கள் வழி எனக்கு புரியுது ப்ரோ. எல்லாம் கொஞ்சம் காலம் தான் ப்ரோ. நெக்ஸ்ட் வீடியோ போ. அடுத்து ஒரு மீமு. இந்த மீமு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் உங்கள்கிட்ட சொல்லிடுவோமே அப்படிங்கிற எடுத்து வந்துட்டேன். வெகு நாட்கள் கழித்து அவளை மீண்டும் பார்த்தேன். அவள் இன்னும் அதே தேவதையாகத்தான் இருக்கிறாள். அழகா இருக்குல்ல? கமெண்ட்ஸ் பார்ப்போம். ஆம், அவள் அதே தேவதையாகத்தான் இருக்கிறாள். அவளை காதலித்த நான் தான் தேவதாசாக இருக்கிறேன். அனுபவிச்சு இருக்கிறீங்களா ப்ரோ? அதே தேவதை தான் அவள். ஆனால் அவள் அருகில் ஒரு இளவரசன் இருக்கிறான். கேட்டால் அவளது புருஷன் என்கிறார். என்ன சார் கொடுமை இது? இந்த மாதிரி லவ் ஃபெயிலியர் மீம்லாம் வந்துச்சுன்னு வைங்களேன், உள்ளவே பார்த்தீங்கன்னா பல கவிஞர் ஒளிஞ்சிருப்பாங்க. அதை வச்சு படத்தையே பாட்டு எழுதலாம். ஏ ஹலோ வணக்கம், welcome to Sakthi Saravana vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஏகப்பட்ட ReelReaction பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். வீடியோக்குள்ள போகலாமா? போட்டுல வாத்தல வாத்தல நீதான் ஒரு சிப்ஸுக்காக சிப்ஸு சரத்தே வாங்கி தோல்ல போட்டு வந்து காட்டினா பத்தியில நீதான் தல மாசு. தலையோட ஆல்ட்ரி லைட்டை தட்டி பார்த்துட்டாங்க அந்த அக்கா, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கே எப்படின்னா வெயிட்டை தட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும்? சிப்ஸ் லோடு இறக்கி கடை கடைக்கு சப்ளை பண்ணுவாங்க. சூப்பர் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ போமா?
ஏ மச்சான், என் பாடுற ஒட்டாம பாடுற ஆளு பயங்கரமா இருக்கான்டா.
எல்லாம் ஆல்பா மில்பா தான் இருப்பார் பாக்க.
எதிர்பார்த்ததுதான்.
Where are you from? Tamil Nadu. ம் நீங்க எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க? உங்க அளவுக்கு தான் படிச்சிருக்கேங்க. ஏன் அளவுக்குன்னு புரியல. அதாவது நானும் வேர் are you ஃப்ரம்க்கு அப்புறமா you turn எடுத்து தமிழுக்கு வந்துருவாங்க.
ஓ, அந்த வேளாண் மாதிரியே தான் இங்கிலீஷ் தெரியும், அதுக்கப்புறம் தான் எனக்கு தமிழுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல வர்றாரா? ஓகே, ரொம்ப கஷ்டமா தான் கிரிட்டிக்கலான ஜோக்கம் எடுக்கிறதே இல்லை. When me and my brother both are தற்கொலை. Bro, புரியுற மாதிரி காமெடி எடுங்க ப்ரோ, எங்களை எங்களுக்கு புரிய மாட்டேதுல்ல. நெக்ஸ்ட் டே போவோம்.
குட்டு ஒரு கப் காஃபி கூட. ஷாப்பிங் வேறு போகணும் டி.
அந்த அக்காவோட மொத்த என்ன சொன்னா அந்த அக்கா எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு மொத்தத்தையும் கற்று வச்சிருக்காப்புல நம்ம தலைவர். குட்டு கப்பல் ஃபாலோ பண்ணிக்கிறேன் நல்லா வீடியோஸ்லாம். நெக்ஸ்ட் டே போமா. தலப்பா கட்டியிருக்காரு கூட ஓடிட்டானா தோட்டத்துக்காரருங்க அவரு. வா மச்சான் பார்த்துக்கிறேன், நான் நான் இருக்கேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா? அவங்க கூட மட்டும் போயிடாதீங்க, போனீங்கன்னா இந்த நிலமை தான். எங்கடா இருக்க, நான் ஓடிட்டேன்டா, செவலா தாவுடா தாவு தாவுறதா நானே தவந்துட்டு இருக்கேன்டா, அந்த மாதிரி நிலைமைக்கு நீங்கள் வந்து தள்ளப்பட்டுருவீங்க. அதனால இந்த மாதிரி கூட போகக்கூடாது, தவறு.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பஸ் ஸ்டாப்ல மட்டும் டிராப் பண்ணிடுறீங்களா?
ஆ ஷூர், உள்ள வாங்க.
Thank you. நீங்க எந்த ஊரு?
நான் சென்னை தாங்க.
சிங்கிளா?
சிங்கிள் தான்.
ஒரு செகண்ட் இருங்க. ஹலோ வர்ஷா, உன் புருஷன் என்கிட்டே சிங்கிள்னு சொல்றான், என்னன்னு பாத்துக்கோ.
அவர் என்னங்க தப்பு பண்ணாரு கட்சிக்காரரு? ஒரு பெண் வந்து உதவி கேட்கிறாங்களே, உதவி பண்ணணுமேனு ஒரு பெருந்தன்மையோட அந்த உதவியை பண்ணியிருக்காரு. குதூகலமா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அந்த பொண்ணுக்கு அப்படி என்னங்க பாவம் பண்ணாரு? இந்த மாதிரி ஒரு முரட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. குட்டு கப்பல் தான் ப்ரோ.
ചേച്ചി ചേച്ചി ബിഗ് ഫാൻ, ബിഗ് ഫാൻ. അല്ലല്ല, ബാക്കില്.
பிக் ஃபேன் பேக்கில் உண்மையில பெரிய ஃபேன் சுத்திட்டு இருக்கு. பாவம் சேச்சி.
Excuse me, marriage or love?
Love.
Marriage or love?
Marriage.
ஒரு நிமிஷம் பிடிங்க.
ஓடிட்டாங்க அவங்களும் கூட சேர்ந்து. ப்ரோ இது கேஸு ப்ரோ, கேஸுக்காரர்கள் நாங்கள் தான் போய் தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க ப்ரோ. அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம தான் முட்டாள். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். மக்களே வீடியோ பிடிச்சிருக்கோம், வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல அற்புதமான வீடியோ அற்புதமான வீடியோன்னு சொல்லும் போது எனக்கே சிரிப்பு வருது. ஓகே, இந்த மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. செல்லு சார்ஜர் கம்மியாயிட்டு இருக்கு. ஓகே, அவ்வளோதான், வீடியோ பிடிச்சிக்கிடுவோம். அப்புறம் வந்து வழக்கமாக சொல்கிறது தான், இது யார் மனதையும் காயப்படுத்தும் நோக்கத்துடன் பதிவு பண்ணப்பட்டதல்ல, சும்மா ஒரு ஃபன்னாக போகிறதுக்காக தான் அந்த மாதிரி வீடியோ. அதே மீறி ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா I am very sorry. Okay மக்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.